தமிழ்நாடு விடுதி உரிமையாளர் நலச்சங்கம் ஐடி எங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, கவர்மெண்ட் கெசட்ல 2019ல சொன்ன மாதிரி எங்களை ரெசிடென்சியல் பில்டிங்கா அனௌன்ஸ் பண்ணணும். 2024 மார்ச்ல நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள் சொன்ன மாதிரி ரெசிடென்சியல் டொல்லிங் அந்த கான்செப்ட்ல எங்களுக்கு 2019ல சொன்ன கவர்மெண்ட் கெசட்லயும் அதான் ரெசிடென்சியல் சொல்லியிருக்கு. 2024ல நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமியும் ரெசிடென்சியல் சொல்லியிருக்கிறாரு. அதனால எங்களது ரெசிடென்சியல் கான்செப்ட்ல வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு ஃபார்ம் டிஏ ரத்து பண்ணணும். நாங்க ரெசிடென்சியல் அன்றதுனால எங்களுக்கு food, fire, stability, sanitary certificate எங்களிடம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகிறது ரெசிடென்சியல்னா, அதையும் பண்ணணும். அதே மாதிரி எங்களுடைய மின்சார கட்டணத்தை டொமஸ்டிக்கா மாத்தணும். எங்களுடைய ப்ராப்பர்ட்டி டாக்ஸை டொமஸ்டிக்கா மாத்தணும். எங்க தொழில் நல்லா இருந்தாதான் கிராமப்புற மக்கள் சென்னை போன்ற பெருநகர்கள் வந்து உழைத்து தங்கள் குடும்பத்தை பாதுகாக்க முடியும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கம், தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கம் மற்றும் இந்தியா முழுவதுமாக இருக்கக்கூடிய 50,000 மகளிர் ஆடவர் தங்கும் விடுதிகள், மாணவ மாணவியர் தங்கும் விடுதிகள், அந்த விடுதிகளை நடத்தக்கூடிய எங்களை போன்ற விடுதி உரிமையாளர்களின் தியாகத்தையும் 365 நாளும் மூடாத கதவுகளோடு நாங்கள் செய்கின்ற பணியையும் கருத்தில் கொண்டு எங்களுக்கு விடுதிகளுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து எக்ஸம்ஷன் தந்த மத்திய அரசுக்கும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் இந்தியாவின் பினான்ஸ் மினிஸ்டர் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் எங்கள் தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் நலச்சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முதல்வரின் குரலாக தமிழ்நாடு முழுவதும் இயங்கக்கூடிய விடுதிகளின் நடைமுறை சட்டத்தை எளிமைப்படுத்துவோம் என்று கடந்த வாரத்தில் உங்களை போன்ற தொலைக்காட்சிகளிலே தகவல் சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக தமிழக விடுதி உரிமைகளை நடைமுறை சட்டத்தை எளிமைப்படுத்துவோம் என்று சொன்ன தமிழக முதல்வரின் குரலாக சொன்ன தமிழக சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன், மாண்புமிகு திருமதி கீதா ஜீவன் அவர்களுக்கும் இந்த தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் நலச்சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்க நாங்க முக்கியமா சில கருத்துக்களை இங்க சொல்ல வேண்டியது இருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே பாத்தீங்கன்னா நாங்க எந்த விதமான லைசன்ஸும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. விடுதிகளை நடத்துவதற்கு எந்த விதமான லைசன்ஸும் வாங்க வேண்டியது இல்லை அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை தெரியாமையே 2014ல வேற மாதிரி ஒரு சட்டம் வந்துட்டதுனால நாங்க பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகிறோம். அதுல முக்கியமான ஒரு சட்டத்தை உங்கள் மூலியமாக இந்த சமுதாயத்துக்கு தெரிவிக்க கடமைப்பட்டுக்கிறேன். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் கெசட், தமிழ்நாடு கவர்மெண்ட் கெசட்ல பிப்ரவரி 4ஆம் தேதி 2019 அன்றைக்கு Zoning Regulation Rules, Tamil Nadu Combined Development and Building Rules Annexure 18ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த விதமான விடுதிகளாக இருந்தாலும், அது மாணவ மாணவியர் தங்கும் விடுதிகளாக இருந்தாலும் சரி, பணிபுரியும் மகளிர் அல்லது பணிபுரியும் ஆடவர் தங்கும் விடுதிகளாக இருந்தாலும் சரி, அந்த விடுதிகள் அனைத்துமே ரெசிடென்சியல் டுவெல்லிங், குடியிருப்பு தான் என்று ஒரு சட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். அது ஒன்று. இன்னொன்று, இன்னும் நாங்கள் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிற இன்னொரு நபர் யார் என்று கேட்டால், உயர்நீதிமன்ற நீதியரசர் திரு கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள். எங்களுடைய சக விடுதி உரிமையாளர்கள், கோயம்புத்தூரை சார்ந்த சக விடுதி உரிமையாளர்கள் ஒரு வழக்கை தொடுத்தார்கள். எங்களுக்கு வந்து இந்த ஜிஎஸ்டில இருந்து எக்ஸம்ஷன் வேணும்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய டாக்டர் தமிழ்மணின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் இருக்க ஒரு விடுதி உரிமையாளர் நல சங்கத்தினுடைய செயலாளர் மற்றும் அவர்களெல்லாம் சேர்ந்து இதற்காக எங்களுக்காக வாதாடிய அட்வொகேட் திருமதி அபர்ணா நந்தகுமார் அவர்களுக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்களுக்கு நாங்கள் வாழ்க்கை முழுவதுமே கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், அவர் 22/3/2024 அன்று அந்த ஜிஎஸ்டி உடைய வெர்டிக்ட்ல, அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எந்த விதமான விடுதிகள்ல யாரு தங்கி இருந்தாலும் அது குடியிருப்பு வாழ்விடம், ரெசிடென்சியல் டுவெல்லிங் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ 2019 கவர்மெண்ட் கெசட்லயும் நாங்க வந்து ரெசிடென்சியல்ல வந்துட்டோம். 2024 நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள் சொன்ன கருத்தின் பிரகாரமும் நாங்க ரெசிடென்சியல்ல வந்துட்டோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து டொமஸ்டிக் இபில இருந்து இப்ப நாங்க கமர்ஷியல் இபி கட்டுறோம், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் கட்டுறோம், டிரைனேஜ் கனெக்ஷன் வாங்க முடியல, ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் வாங்க முடியல. இந்த விடுதிகளை நடத்துவதற்கு பெரும்பாடாக உள்ளது. எங்களுடைய கேள்வி, கோரிக்கை என்னவென்றால், கவர்மெண்ட் கெசட்லயே ரெசிடென்சியல் பில்டிங், நீதியரசருடைய தீர்ப்புலயும் ரெசிடென்சியல் பில்டிங் சொன்னதுக்கு அப்புறம் எங்களிடம் பப்ளிக் பில்டிங்களுக்கு வாங்கப்பட வேண்டிய ஃபார்ம் டி என்ற ஒரு லைசன்ஸை ஏன் வாங்க சொல்றாங்க? அந்த ஃபார்ம் டியை எங்களுக்கு ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இந்த அரசாங்கத்திடம் கோரிக்கையா வைக்கிறோம்.